ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யாரிடமும் சொல்லக்கூடாத ஒரு ரகசியம் உன் சாயப்பா சொல்வதை கேள். நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும். ஆம் செல்லமே, உன் சாயப்பா வாக்கு மீற மாட்டேன் என்பது நிதர்சனமான உண்மை அல்லவா? என் செல்லமே, நீ தனியாக நிற்கிறாய், நான் தனியாக நிற்கிறேன் என்று மட்டும் பயப்படாதே. எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே என்றும் வருத்தப்படாதே. நான் ஒன்று சொல்லட்டுமா? தனியாக நிற்கும் மரம்தான் ஒரு நாள் தோப்பாக மாறும். காலியாக இருக்கும் பாத்திரம்தான் முதலில் நிரம்பும். நான் உன்னுடன் இருக்கிறேனே, ஏன் கவலைப்படுகிறாய்? உன் சாயப்பா நான் உன் கூடவே இருக்கிறேன், உன் நிழலாக. வருத்தப்படாதே. நான் உனக்கு குறைகள் இருந்தாலும் அதை நிறை செய்வது என்னுடைய கடமை அல்லவா? நீ தன்னம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. உனக்கான முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உன்னை நீ சரியாக கவனித்துக்கொள் முதலில். மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் உன் பக்கபலமாகவும் காவலனாகவும் இருக்கிறேன் அல்லவா? உன்னை செல்வ செழிப்போடு நிச்சயமாக நான் வழி நடத்துவேன் என்பது துளி அளவு கூட சந்தேகமே இல்லை என் செல்லமே, கவலைப்படாதே. சில நேரங்களில் நீ அறியாமையால் பேசிவிடுகிறாய். சில இடங்களில் உன் அறியாமையால் நடந்து கொள்கிறாய். ஆனால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அதனால் உண்டாகும். அதற்காக நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை. கவலைப்படாத. நீ என்னுடைய துவாரகமாயின் செல்ல குழந்தை அல்லவா? உன்னை காப்பது என் பொறுப்பு அல்லவா? உன் அறியாமையை நீக்குவது என் கடமை அல்லவா? உன் வாழ்க்கையில் கிரக பலன்கள் சற்றே சீரில்லாமல் இருக்கும் நேரங்களில் இப்படி பிரச்சனைகள் வரும். இவையெல்லாம் இயல்பானது தானே. ஆனால் உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? அந்த நேரங்களில் கோபத்தை துறந்துவிடு, கோபத்தை கட்டுப்படுத்து, அமைதியாக விட்டுக்கொடு. நீ அமைதியாக ஒரு படி பின்வாங்கினால் அந்த சூழல் தானாகவே மாறிவிடும். உன் குடும்பத்தை காத்து இணைத்து நிற்கும் பொறுப்பை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். அதனால் சின்ன சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் மனதை கட்டுப்படுத்தி நடந்து கொள்.
நீ எப்போதும் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லி விளக்கேற்று, மனதார விளக்கேற்று என் செல்லமே, மனதார என்னை வேண்டுகொள். அப்படி என் மீது நம்பிக்கையுடன் நிற்கும் உன்னை காப்பது என் கடமைதானே. நான் இருக்கிறேன் என் செல்லமே, கவலைப்படாதே. இன்றோடு உன் கவலைகள் எல்லாம் நல்லதொரு முடிவுக்கு வரும். என்னை நம்பு. உன் கோரிக்கையாகிய சொந்த வீடு, தொழில் முன்னேற்றம், நல்லதொரு திருமணம் என அனைத்தும் நிறைவேறும் தருணத்தில்தான் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு இருந்த கண் திருஷ்டியும் நீங்கிவிட்டது. கவலைப்படாதே. என்மேல் நம்பிக்கை வைத்தவன் தளரமாட்டான். ஏன் தடைகளே வந்தாலும் இந்த சாயப்பாவை நம்பு, நல்லதொரு தெளிவு கிடைக்கும். நம்பிக்கை உள்ள இடத்தில் பயம் இருக்காது. பயமில்லாத இடத்தில் வெற்றி தானாக வரும். கடவுள் உன்னை சோதிப்பார், ஆனால் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டான் என்பது உண்மை என் செல்லமே. உன் வாழ்க்கையை பற்றி உனக்கு தெரியாது, உனக்கான வாழ்க்கையை பற்றி உனக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் தான் சொல்கிறேன் என் செல்லமே, உனக்கான வசந்த காலம் வந்துவிட்டது என்றுதான் உன்னிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். எந்த மனது நல்லது நினைக்கின்றதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் நன்றாக வாழ்வான், நன்றாக இருப்பான். இதை பின்பற்றினாலே வாழ்க்கை சிறக்கும் என் செல்லமே, வாழ்க்கை சிறக்கும். நேற்று நடந்தது ஒரு பாடம், நேற்று நடந்தது ஒரு பாடம். அது உன் நெஞ்சில் பாரமாய் இருக்க வேண்டாம். இன்று நீ தைரியமாக உன் செயல்களை தொடங்கு. நான் உன் முதல் அடியாக என்றும் நான் இருப்பேன் என் செல்லமே, கவலைப்படாதே. நிச்சயமாக வாழ்க்கையை உன்னை தேடி வரும். நிச்சயமாக நல்லதொரு வரன் உன்னை தேடி வரும். என்னை நீ தேடி வர முடியாத சூழலில் உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன். நீ வாடி நிற்கும் போதெல்லாம் நான் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு வழிகாட்ட வந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறேன். எனவே நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறு. நிச்சயமாக உன் கையில் நல்லதொரு வெற்றி, நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்லதொரு வெற்றி உன் கைகளில் வந்து சேரும் என் செல்லமே, கவலைப்படாதே. ஏனென்றால் உன் சாயப்பா நான் உன் பக்கம்தான் நின்று கொண்டிருக்கிறேன். நான் உன் பக்கத்தில் நிற்கும் பொழுது வெற்றி உன் பக்கம்தான் வந்து நிற்கும். ஆம் செல்லமே, நீ சந்திக்கும் எல்லா தடைகளும் உன்னிடத்தில் நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை. உன்னை உயர்த்தத்தான் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஆகையால் உன்னை நம்பி துணிச்சலோடு முன்னே போ. உனக்கான பாதை நானே அமைத்து கொடுக்கிறேன். தேடி போக வேண்டாம். உன் அடிகளுக்கு முன்னால் கதவுகள் தானாக திறந்து கொள்வதை காண்பாய். உன்னை நான் ஒவ்வொரு நொடியும் கவனித்து பராமரித்து பாதுகாத்து நடத்தி வருகிறேன் என்பது தெரியாதா என் செல்லமே? உன் சாய்பாபாவின் அருளின் நிழல் உன் மீது இருக்கும்போது நிச்சயமாக எந்த கவலையும் வேண்டாம், எந்த பயமும் வேண்டாம், எந்த ஏமாற்றமும் வேண்டாம். உன் வாழ்க்கையில் எழும் வெற்றியில் ஒளி இன்னும் பிரகாசமாக மாறும். உன் மனதில் நம்பிக்கையில் கொண்டு நிலைத்திரு. என் அருள் உன்னுடன் என்றும் இருக்கும் என் செல்லமே. நிச்சயமாக என்னுடைய அருள் எப்பொழுதும் உன்னிடத்தில் இருக்கும். கவலைப்படாதே. இதோ நீ நினைத்த நாளில் சில நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்கிறாய். அது நடந்தால் என்ன பாதிப்புகள் வரும் என்பதை அறிந்தவன் நான் தானே. ஆகையால் தான் நான் அவை நடக்க வேண்டிய காலத்தில் சிறிய மாற்றம் செய்துள்ளேன். ஆகவே உனக்கு எந்த நேரத்தில் நடந்தால் உனக்கு நல்லதே அந்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். அது நிச்சயமாக நடக்காமல் மட்டும் போகாது என் செல்லமே. நிச்சயமாக உன் சாயப்பா நடத்தி தருவேன் என்பதுதான் கண்டிப்பான உண்மை கூட. உனக்கான வெற்றி நிச்சயம். கவலைப்படாதே. உன் சாயப்பாவை நினைத்து யாரிடமும் சொல்லக்கூடாத ரகசியத்தை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். கவனமாக கேட்டிருக்கிறாய். நிச்சயமாக பல அற்புதங்கள் நடக்கும். உன் சாயப்பா என்றும் வாக்கு மீறமாட்டேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.